திருப்போரூர் அடுத்த கொட்டமேடு பேருந்து நிலையம் அருகே அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு பகுதியில் திருப்போரூர் அடுத்த கொட்டமேடு பேருந்து நிலையம் அருகே செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருப்போரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் குட்டி என்கின்ற நந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக அதிமுக செய்தி தொடர்பாளர் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் கோவை சத்யன், திரைப்பட இயக்குநர் ஜெயபிரகாஷ், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் குமரவேல், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன், அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.